நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய வேட்பாளர், நம்முடைய வேட்பாளர் ரவிக்குமார் அவர்களுக்கு, தளபதியின் வேட்பாளர், விடுதலை சிறுத்தைகள் திருமாவருடைய வேட்பாளர், அனைத்திற்கும் மேலாக என்னுடைய பல் பல்கலைக்கழக நண்பர், என்னோடு படித்தவர், அவருக்கு பானை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று உங்கள் பாதங்களை தொட்டு பணிவன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது ஓட்டு கேட்க அந்த மாதிரி இல்லை, வெற்றி விழா கூட்டமாகவே தோன்றுகிறது. ஜெயிச்சிட்டார்னே தோணுது. அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும். எல்லா ஊர்லேயும் இதே மாதிரி தான் மகளிர் பூரா ரொம்ப சிறப்பாக, மகளிர் மட்டும் இல்லை இளைஞர்கள் எல்லாரும் சேர்ந்து ரவிக்குமார் அவர்களுக்கு மிகச் சிறப்பான வரவேற்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் சேர்ந்து பானை சின்னத்திலே வாக்களித்து நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் சின்னம் பானை சின்னம், அதை மறந்துடக்கூடாது. எப்பொழுதுமே இப்பொழுது மத்தியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற modi, அந்த modi க்கு உங்களை லேடிங்களை கண்டாவே பிடிக்காது. உங்களுக்கு தெரியும் manipur இல் என்னென்ன பண்ணுறாங்க, மகளிருக்காக என்னென்ன கலாட்டா பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். எங்களை விட உங்களுக்கு நிறைய செய்தி தெரியும். டிவி பார்க்குறீங்க, பத்திரிக்கை படிக்கிறீங்க, அதை விட எல்லாத்த விட ஃபோன்லேயே எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஃபோனில் நாடகம்தான் பார்த்தாலும் சினிமா பார்த்தாலும் இந்த செய்தியும் உங்களுக்கு வந்துடுது, பார்க்குறீங்க. எல்லார் வீட்லேயும் டிவி இருக்கா? யார் கொடுத்தது? கலைஞர் கொடுத்த டிவி எல்லார் வீட்லேயும் இருக்குது. அதில் பாருங்கள். அதுவும் இந்த தேர்தல் முடிகிறவரில் யார் யார் என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. நம்முடைய தளபதி அவர்கள் செய்திருக்கிற சாதனைகள் இதெல்லாம் நோட்டீஸ் பானை போட்டு அதில் வச்சுருக்காங்க. நோட்டீஸ் ஒன்று கொடுப்பாங்க. இந்த நோட்டீஸ் நோட்டீஸ் செய்த சாதனைகளை பற்றியும் மற்றதை பற்றியும் சொல்லுவாங்க. அந்த சாதனைகளை எல்லாம் நீங்கள் எண்ணி பார்த்திட வேண்டும். நாம் இன்னும் சாதனை செஞ்சுருக்கோம் நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. மகளிரெல்லாம் இருக்கீங்க, மாதம் எவ்வளோ வாங்குறீங்க இப்போ? ஆ சொல்லுங்கள் நல்லா வாய் திறந்து. ஆயிரம் ரூபா வாங்குறீங்க. அதில் சில பேர் கிடைக்கலன்னு கொஞ்சம் வருத்தம் இருக்கும். அந்த தகுதி உள்ள சில பேருக்கும் கண்டிப்பாக இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே கொடுக்குறேன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அதுவும் வந்துடும் உங்களுக்கு. ஆக இதுவரையில் உங்கள் வீட்டுக்காரங்களை நீ இவ்வளோ காலம் நான் மறந்துருக்கிறோமே, மாதம் எதனா ஒரு ஐம்பது நூறாவது கொடுத்துருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா? ஆ வீட்டுக்காரர்கிட்ட போய் ஏங்க ஐம்பது ரூபா கொடுங்க, பஸ்ஸுக்கு போகணும், அஞ்சு ரூபா கொடுங்க, பத்து ரூபா கொடுங்கன்னு கேட்பீங்க. அடி போடி அப்படின்ட்டு போடுவார். இப்போ பேருந்தில் போகிறது கூட எப்படி போகிறீங்க? இலவச பேருந்து. மாதம் உங்ககிட்ட ஆயிரம் ரூபா. நீங்கள் போய் வீட்டுக்காரர் கேட்கறத போய் இப்போ அவர் வந்து உங்களை கேட்குறாரு, வந்துடுச்சடி ஆயிரம் ரூபா.
ஒரு ஐம்பது நூறு இருந்தால் கூட இந்த நிலத்துக்கு களை எடுக்கணும் கேட்குறாரா இல்லையா? இதெல்லாம் உண்டு. ஒரு காலத்தில் அதெல்லாம் இல்லை. இப்போ தளபதி வந்த பிறகு மகளிருக்கு இதெல்லாம் செய்யணும்னு செஞ்சிருக்கிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதி தான். அதனால் நீங்கள்லாம் முடிவு பண்ணிட்டீங்க, எனக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் தளபதி சொல்கிற சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவீங்க. பானைக்கு நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்கன்னு எனக்கு தெரியும். பானை சின்னத்திற்கு வாக்களிப்பீர்கள். அதில் எனக்கு எந்த விதமான வேறுபட்ட கருத்தும் இல்லை. ஆக நீங்கள் வாக்களிக்கிற இந்த ஓட்டு முக்கியமாக பானைக்கு அளிக்கிற வாக்கு மிகச்சிறந்த வாக்காக இருக்க வேண்டும். நீங்கள் போட்டுருவீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் போகிறதில்ல, போய் உங்கள் வீட்டில், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் தெருவில் எல்லாருக்கும் சொல்லணும். இன்னும் தேர்தல் நாலு நாள் தாங்குது. சொல்லுவீங்களா போய்? ஆ, எல்லாரும் போய் சொல்லணும், வீடு வீடாக சொல்லணும், உட்காந்து சொல்லணும். வீட்டுக்கு போன உடனே கேளுங்க, ஏம்மா ஆயிரம் ரூபா வருதா கேளுங்க. கேட்டால் அதுலேயே பாதி பேர் ஆமாம். இது வந்து இந்த முதல்ல தேர்தலுக்காக கொடுக்குற மாதிரி இல்லை, இது மாதம் மாதம் கொடுக்கிற தொகை ஆயிரம் ரூபாய். அதே மாதிரி இங்கே நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போகிறீங்களா? அது சரியாகவே எங்கேயும் இந்த ஒன்றிய அரசு இந்த modi வந்ததுலேருந்து அதிகம் பணம் கொடுக்குறதில்ல, அதிகம் செய்யறதில்ல. இப்போ தளபதி சொல்லியிருக்கார், india கூட்டணி ஆட்சிக்கு வந்த உடனே இந்த நூறு நாள் வேலை திட்டம் உயர்த்தப்படும், சம்பளம் ஒரு நாளைக்கு கூலி நானூறு ரூபாயாக கொடுக்கப்படும். இப்போ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அதிகம் கொடுக்க மாட்டேங்கிறான், பாதி எடுத்துன்னு பாதி கொடுக்குறான். அது தளபதி வந்த உடனே, india கூட்டணி மத்தியில் ஆட்சிக்கு வந்த உடனே எவ்வளோ கொடுப்பாங்க? நானூறுரூவா. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் எந்த காலத்துலேயும் கிடையாது. ஆயிரம் ரூபா, நானூறுரூவா, நாலாயிரம் ரூபா. இந்த கொரோனா காலத்தில் நாலாயிரம் ரூபா கொடுத்தாரு, எல்லா குடும்பத்துக்கும் நாலாயிரம் ரூபா கொடுத்தாரு. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதுவும் இல்லை, எல்லா ரூட்லேயும் இப்போ சிலிண்டர் தானே வச்சுக்கிறீங்க, எங்கன்னா அடுப்பாக வச்சுக்கிறீங்க. அந்த சிலிண்டர் விலை எவ்வளவோ ஏற்றிட்டானுங்க. அந்த சிலிண்டர் விலையும் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கொண்டாந்துட்டான். முதல்ல இது ஐநூறுரூவாய்க்கு விற்றுக்கிட்டு இருந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், அதை ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஆக்கிட்டாங்க. அதையும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்போம் என்று சொல்லியிருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அது வரும், அதுவும் கிடைக்கும். ஆக இதெல்லாம் கிராமத்தில் இருக்க அடித்தளத்து மக்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டு பசங்க, சின்ன பசங்க, ஹைஸ்கூலுக்கு போகிற பசங்க, அஞ்சாவது வரல, என்ன பாப்பா படிக்கிற? நாலாவதா? ஏய் தம்பி, நீ நீ எத்தனாவது? நாலாவதா? வெரி குட், எல்லாம் நாலாவது படிக்கிறீங்க. உங்கள் காலையில் டிஃபன் தராங்களா? காலையில் சிற்றுண்டி, அதை செஞ்சு கொடுத்துருக்கிறவரும் உலகத்திலே நம்முடைய தமிழக முதல்வர் தான். இதை பார்த்துட்டு கனடா நாடு, வெளிநாடு, அவன் காப்பி அடிக்கிறான், நாம அவங்க செஞ்சுருக்கிறாங்க, நாமளும் செய்யணும்னு. அந்த அளவிற்கு உலகத்திற்கே முன்னோடியாக இருக்கிற ஒரு தலைவர் யாரு? தளபதி. பெண்களுக்கு என்றால் சிறப்பாக செய்பவர். ஏன்னா இந்த சின்ன வயசில் நாங்கள்லாம் படிக்க போகும்போது எப்படி கஷ்டப்பட்டோம்னு தெரியும். இப்போ இவ்வளோ மகளிர் இருக்கீங்க, எத்தனை பேர் போய் படிச்சுக்கிறீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். படிச்சுக்கிறீங்கன்னா காலேஜுக்கு போய் படித்தவங்க ஆ அது அது சின்ன பொண்ணு, அதனால் அவங்க கொஞ்சம் வயசு கம்மி, அதனால் காலேஜுக்கு போய்க்கிறாங்க. இந்த வயசானதெல்லாம் ஸ்கூல் பக்கமே போனதில்லை. அஞ்சாவது ஆறாவது, அது ஏன்னா அஞ்சாவது படிக்கணும்னா அப்போது நம்ம ஊர்லேயே பள்ளிக்கூடம் இருக்காது, வெளியூருக்கு போய் இன்னொரு அஞ்சு நாலு கிலோமீட்டர் நடந்து போய் படிக்கணும். அதனால் படிக்கிறதில்ல. அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மா அப்பாலாம் என்ன சொன்னாங்க வயசுக்கு வந்த உடனே? ஆமாம், நீ படித்து தான் கேட்க போறியா, சமைக்க கற்றுக்க, கட்டின்னு போனீங்கன்னா ஆக்கி போட உடனே எல்லாரையும் வயசுக்கு வந்தோடனே வீட்டில் நிறுத்திட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆ பேரன் பேச்செல்லாம் ரெண்டு தப்பு தப்பி பள்ளிக்கூடத்துக்கு ஒழுங்காக போடா, எங்கேயும் போகக்கூடாது, நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணும் சொல்கிறீங்களா இல்லையா? அதுதாம்மா அண்ணா, பெரியார், நம்முடைய அம்பேத்கர், நம்முடைய கலைஞர், இவங்கெல்லாம் செஞ்சது அதான். பெண்கள் படிக்கணும், சமமாக இருக்கணும், அந்த உணர்வு தான் நமக்கு முக்கியம். அது செய்யறது தான் திராவிட மாடல் ஆட்சி. அது செய்து கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தளபதி அவர்கள். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் உங்ககிட்ட வேறு எவனா வருவான், அதை சொல்லி இதை சொல்லி ஓட்டு கேட்குறதெல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது எங்களுக்கு செஞ்சது யார்? பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தான ஒருத்தன் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கானா? இந்த பகுதியை நினச்சி பாருங்கள். பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்து ஒன்றும் செய்யலை. இந்த பத்து வருஷமாக செய்யாத ஒரு பகுதி எதுவுமே செய்யாமல் இப்போ ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராங்க. பத்து, அதுவும் அவன் நாலாக ஒருத்தனாக வரான், நாலு பேர் அவன் பிரிஞ்சுவிட்டான். யார் யார்? இபிஎஸ்ஸு, என்னை விட உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியுது. ஓ இபிஎஸ்ஸு, ஓபிஎஸ்ஸு, தினகரன், இன்னொன்று சின்னம்மா, இந்த நாலு பேரும் சேர்ந்து நாலு கட்சி ஆகிட்டான். அதை அது ஒன்றும் தேராத கேஸ். இனிமே இனிமே தமிழ்நாட்டில் இருக்க போகிறது தளபதி தான், தளபதி தான், தளபதி தான், நிரந்தர முதலமைச்சர். அவருக்கு நாம் என்ன செஞ்சாதான் நமக்கு நல்லது கிடைக்கும். அதனால் எல்லாரும் சேர்ந்து தளபதிக்கு வாக்களிக்க வேண்டும். தாய்மார்கள்லாம் வந்திருக்கிற பெரியவங்க, இளைஞர்கள்லாம் எல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் போட்டுருவீங்க, ஆனால் எல்லா இடத்துலையும் அதை பரப்பணும், சொல்லணும். இந்த கஞ்சனூரை பொறுத்தவரையில் விக்கிரவாண்டி தொகுதியில் எனக்கு ஒரு பெரிய இரக்கம். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மறைஞ்சிட்டார். அவர் இருந்தால் எல்லா ஊருக்கும், அவர் வராத ஊரே கிடையாது, சுற்றாத இடமே கிடையாது. எல்லா ஊருக்கும் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்ச ஒரு எம்எல்ஏ அவர் மறைஞ்சிட்டார். அது ஒரு பெரிய துயரம். அதனால் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே சட்டமன்ற தேர்தலும் வரும். அந்த சட்டமன்ற தேர்தலையும் இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதில் வந்து திமுக தான் நிற்கும். யார் நின்னாலும் அதுக்கும் நீங்கள் எல்லாரும் ஓட்டு போடணும். அதுக்கு முன்னோட்டமாக இப்போ இந்த பானை சின்னத்துக்கு எல்லாரும் வாக்களிக்க வேண்டும். உங்கள் சின்னம், உங்கள் சின்னம், உங்கள் சின்னம். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்க ஐயா ஓட்டு. பானை சின்னத்தை பார்த்து, பானை சின்னத்தை பார்த்து செய்வீங்கல்ல? எல்லாரும் போய் வீடு வீடாக சொல்லணும், அதுதான் முக்கியம். செய்யுங்க. இந்த ஊரில் வந்தால் இங்கே இருக்கிற பகுதியிலே இந்த ஊரில் தான் அதிக வாக்குகள் வந்தது அப்படிங்கிற பெருமையை நீங்கள் ஈட்டி தரணும். எல்லாரும் செய்யணும். செய்வீங்கல்ல? நன்றி, வணக்கம்.